சொத்தை பிரிச்சு தரேன். அப்படி லாபம் இல்லாத வந்தீங்கன்னா சொத்தை பிரிக்க முடியாது.
சரி சரி,
அதுக்கு மேல நாங்க சொல்லக்கூடிய வார்த்தை தான் கேட்கணும்.
நான் பாரு, நான் கோடி கோடியா கோடி கோடியா கொண்டு வர இறக்குறேன் பாரு.
சரி சரி, போயிட்டு வா.
பாப்பலாம்.
அண்ணி நாங்க போயிட்டு வரோம் அண்ணி,
சரிப்பா, சரி
போயிட்டு வா.
வெற்றியோடு வருகிறோம்.
போயிட்டு வாங்க.
அடியா பொட்டாயி செல்லத்தாயி, எங்கடி போன என் பெருத்தாயி எங்க
வார வார தம்பி, வீட்டுக்கு வந்துட்டோம். எங்கேயோ பொண்டாட்டிகளை காணுமே, கோச்சிக்காரன் போயிட்டாங்களா?
இங்கத்தான் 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 இருக்கிறோம், இங்கத்தான் இருக்கிறோம்.
என்ன பெருத்தாயி
கண்ணே
ஆமா, போய் சொத்தை பிரிச்சு வாங்கிட்டு வந்துட்டீங்களா?
தெரியலங்க என்ன? எங்கள் ரெண்டு பேத்தி யாரு நினைக்கிற? நாங்களாம் ஊருக்குள்ள நடந்து போனாவே ஒரே பொட்ட நாயில கதறிட்டு ஓடும்.
எதுக்கு திருட வரான்னு சொல்லியா?
பயந்துகிட்டு அடிச்சு போவாங்க, கல் எடுத்து அடிப்பாங்க. ஆனா போன உடனே எங்க அண்ணனும் எங்க அண்ணியும் பார்த்தோம்.
கேட்டீங்களா?
தம்பி பொண்டாட்டி, தம்பி பொண்டாட்டி, இரு இரு இரு.
எங்க ஒரு பயந்தாங்கோலி, இவன் பயந்தாங்கோலி, போட பயந்தாங்கோலி.
போன இங்கிருந்து போனேன். போன உடனே இவன் சின்ன பையன், இவன் கேட்க மாட்டான்னு சொல்லி வீரமா போனேன். அண்ணா அண்ணா சொத்தை பிரிச்சு கொடுண்ணா அண்ணே.
நீ
அவ்வளவு வீரமா பேசுறேன்.
வாங்கிட்டு வந்துட்டீங்களா?
அதுக்கு மேல
என்னது கொடுத்தாங்களே?
என்னது என்ன கொடுத்தாங்க?
எங்க அண்ணி இருக்கிறாங்களே, எங்க தாய் சொத்து பிரிக்கிறதா இருந்தா ஆளுக்கு 500 ரூபா தாரேன், கொண்டு போய்
சரி.
சின்ன பசங்களா இருக்கிறீங்க, சொத்தை பிரிச்சு கொடுத்தா நீங்க காப்பாத்துவீங்களா காப்பாத்த மாட்டீங்களான்னு எங்களுக்கு தெரியல.
வியாபாரம் டெஸ்ட் வைக்கிறாங்க.
அதனால உங்களை பரிசோதனை பண்ணி பார்க்கணும். ஆளுக்கு 500 ரூபாய் திரும்பியும் தரோம். 500 ரூபாயை வச்சு கருவாடு வாங்கிட்டு போய் வியாபாரம் செஞ்சு லாபத்தோடு வந்த உடனே சொத்தை பிரிச்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டாங்க அண்ணி.
சரி,
ஆனா இதுல ஒரு கேளு. ஆனா 500 ரூபாய்க்கு எது எத்தனை ஜீரோ எடுக்கணும்?
500 ரூபாய்க்கு 4 ஜீரோ.
ஆனா எங்க அண்ணி மட்டும், எங்க அண்ணி என்ன பண்ண தெரியுமா?
பரவாயில்ல பரவாயில்ல, பொழைச்சிக்குவீங்க நல்லா.
இத புடிது, இதுல 2 ஜீரோ தான் இருக்குது. ஆனா இன்னும் 2 ஜீரோ எங்க அண்ணி ஏமாத்திட்டாங்க 500 ரூபாய்க்கு.
பங்காத்தி
இது 500 ரூபாய்.
அது நாமளே போட்டுக்கலாம்டா.
சரி வா போலாம்.
எங்கச்சா வெங்கலிச்சாங்கல்ல இருந்து போட்டுக்கலாம்டா.
போட்டுக்காங்க போட்டுக்க. சரி, வியாபாரத்துக்கு போறதே போறீங்க, ஒரு நாளும் எடுத்து இன்னொரு நாள் ஆனாலும் சரி போயிட்டு லாபம்னா வீட்டுக்கு வா, நஷ்டம்னா வந்துடாத.
ஆமா,
தம்பி பொண்டாட்டி,
இவன் இங்க பாரு, இவன் நம்மள சின்ன பையன் நினைக்கிறா, நாங்களா வகுத்துக்கு சோறு திங்கிறோம்னு நினைக்கிறியா?
வேற
நாங்களாம் வேற மாதிரி.
போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க.
சரி கிளம்பு கிளம்புங்க.
தம்பி பொண்டாட்டி, தம்பி பொண்டாட்டி,
வேற நாங்க வியாபாரத்துக்கு போறோம்.
இதாங்க பையன்.
ஏண்டி நாங்க வரும்போது மூட்டை மூட்டையா மூட்டை மூட்டையா மூட்டை மூட்டையா கொண்டு வருவோம்.
பரவாயில்லங்க, லாபத்தோடு வந்தா தானே பரவாயில்ல.
அதை கொண்டாந்து அங்கேயே கட்டிலே கிட்ட விடு.
என்னது
உங்க வீட்டில் இருக்கிற
பாரு, உண்மையாலுமே நீ தான் லாபத்தோடு வருவ. காகிதம் பொறுக்கிற பையாட்ட மாதிரி அதான்.
எது இதுல எவ்வளவு பிடிக்கும்? இதுல நிறைய கொண்டு வருவேன்.
நீ சொல்ற, பார்த்து சொல்ற நீ.
ஏன்னா குவார்டர் பாட்டில் ஒரு 100 ஒரு 60 பிடிக்கும்.
ஒரு பாட்டில் 1 ரூபாண்ணா.
வேற அரியானூர்ல அந்த பிராந்திக்கால பொறுக்கிட்டு இருக்கிற வேலை இப்போ செஞ்சுட்டா எது ஒரு வேலை கூட விடுறதில்ல.
சரி, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க.
தெரியுமா?
பேசி
அடியே
கண்ணா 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 வா.
போய்.
என்னால தூக்கிட்டு வர முடியாது. பாதி வழியில ஒரு 4 வண்டி ரெடியா வச்சு ஆனா பணத்தை எல்லாம் பூரா மூட்டையை தூக்கி போறதுக்கு.
என்ன இல்ல பரவாயில்ல, நான் வந்து வாங்கிக்கிறேன், வாங்க நீங்க போயிட்டு பத்திரமா
சரி, வரதுக்கு போறேன்.
சரி
போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
வரத்துக்கு எத்தனை நாள் ஆகுதோ தெரியல. உன்னை நினைச்சிட்டு இருக்கிற மாதிரி அப்படியே ஒரே ஒரு தான் அப்படி ஒண்ணு கொடுத்துட்டு போவேன்.
தம்பி, எனக்கு ஒரு உம்மா கூட
கொடுத்தே ஆகணுமா? நீ போயிட்டு வா, நான் கொடுக்குறேன், போயிட்டு வா. உமாவா வேணும்?
ஐயோ
ஐயோ
உமா வேணுமா?
இல்ல இல்ல சும்மா
ஐயோ
வாயா பண்ண.
எங்கேயே வீட்டை சுத்தி மைக் வச்சிருப்பாங்களாட்டுக்குதுடா.
கம்மன். ஏன்னா டேய், ஆமா அண்ணா, கருவாடு வாங்கிட்டோம் வாங்கிட்டோம்.
தம்பி கருவாடு வாங்கிட்டு வந்துட்டோங்க.
நாம எந்த வீதிக்கு கொண்டு போனா அதிகமா வாங்குவாங்க?
டேய் முட்டாளு, இதுக்கு தான் பெரிய ஆள் வேணும், பெரிய பையன் வேணுங்கிறது.
அடியே அறிவாளி சொல்லுதான்.
எனக்கு தெரியும், உனக்கு தெரியாதுல்ல.
ஏன்னா என்னைக்குமே பெரியங்க இருக்கும்போது தலை இருக்கும்போது வாழாடுனா அது அசிங்கம் அசிங்கம்.
வாழாடக்கூடாது. அதனால தம்பி, இந்த உலகத்திலேயே இதுல யாரு கருவாடு அதிகமா திம்பாங்க?
எந்த வீதி அதிகமா திங்கிறாளுங்க?
எந்த வீதியில அதிகமா திம்பாங்கன்னா, இந்த கோயில்ல பூசை பண்றாங்கல்ல ஐயரோடு, அந்தனர்கள் ஐயர்னு சொல்லுவாங்களே, அவங்க தாண்டா கருவாடு நிறைய திம்பாங்க.
ஆமா. ஏ சண்டாளா, நான் உன்னை என்னவோ நினைச்சேன்.
எனக்கு பூரா மூளை.
நீ மண்ணில மண்டை கட்டு கிடக்கும் போது நினைச்சேன் உனக்கு இந்த அறிவு இருக்காதுன்னு. ஆனா இப்பதான் தெரியுது, ஐயர் தான் நிறைய இந்த பொங்கச்சோறு கொண்டு வருவாங்க. கொண்டு வந்து வச்சுட்டு கருவாடு குழம்பு வச்சு பொங்கச்சோறு கப்பு கப்பு நடத்துவாங்க.
ஆமாடா.
சார் போறோம், ஒரே வீதியில் விற்கிறோம், சொத்தை பிரிக்கிறோம், பொண்டோடியோட படுக்கிறோம்.
வாடா வாடா போலாம்.
டேய், என்னடா எல்லாம் குடுமி போட்டுட்டு ஆமராமமா போட்டு திரியிறாங்க.
தம்பி, ஐயர் வீதிக்கு வந்த உடனே சந்தன வாசம், ஜவ்வாது வாசம், குங்கும வாசம், பன்னீர் வாசம்.
எல்லாம் துளு துளுன்னு குடுமி போட்டுட்டு ராம் போட்டுட்டே திரியிறாங்க.
ஆமாடா, டே வீசி இழுக்குதுடா. ஏன்டா இந்த வாசத்துல நம்ம கருவாடு வாசமும் இருந்தா எவ்வளவு அழகா இருக்கும்.
ஆமா, ஒரு ஐயருங்கார எல்லாம் வெளியே நடமாட்டம் இல்லையே.
ஏ அம்பி, ஏய் யாருப்பா
ஓ ஓ ஓ, ஓரமோ ஓரமோ ஓரமோ.
ஏப்பா?
நாங்க ஐயருங்களை தேடி வந்திருக்கிறோம்.
இவர் யாருன்னு முன்ன கேட்கலாம்.
தம்பி? நாங்க தான் ஐயரு.
ஆமா.
ஐயரு ஐயரு. என்னப்பா தெரியுதா? நாங்க தான் ஐயரு.
ஆமா, ஐயர்லாம் ஒண்ணு மாதிரி சிவப்பா இருப்பாங்க நான் கேள்விப்பட்டேன்.
ஆமா,
என்ன இவர் மாதிரி கரு கரு கருன்னு இருக்கிறாங்க?
ஏ அவர் கருப்பயிறு, ஒரு சிவப்பயிறு.
ஆமா,
ஆனா கொஞ்சம் கிராஸ் ஆயிருச்சு.
ஏதோ ஏதோ கிளாஸ்லாம் அவ்வளோ நாங்கெல்லாம் கரெக்டாக தான் இருக்கிறோம்.
கரெக்டா தான் இருக்கிறோம்.
நீங்கள் யார் என்ன அப்படி இந்த காகிதம் பொறுக்கிறவங்க மாதிரி வந்துக்கிறீங்க?
அண்ணா எங்களுக்கு தெரியல,
ஆஹா, உங்களை தெரியல, பார்க்க வரல நாங்கள்.
நாங்கெல்லாம் ஏன் வேறீங்கண்ணா.
ஏ என்ன அது கரெக்டாக பதில் பேசுற மாதிரி தான் இப்போ சொல்லுவாங்க பாரு.
ஏவேரி ஏவேரி.
அண்ணா அண்ணா நாங்கெல்லாம் வியாபாரிகள்.
இப்போ இப்போ அச்சரமாக வரும் எங்களுக்கு.
நாங்க இப்ப என்னென்ன கொண்டு வந்திருக்கோம் தெரியுமா?
என்ன கொண்டாந்துக்கிறீங்க?
நீங்களாம் போய் கோயில்ல பூஜை பண்ணி இந்த மணி அடிச்சு கஷ்டப்பட்டு போக மணி அடிக்கிறீங்களே, கை கால்லாம் வலி எடுக்கும், சோர்ந்து போயிடும்.
கை காலெல்லாம் சோர்வாய் போயிடும்.
சரி.
அதனால நல்லா சுறுசுறுப்பா இருக்கணும்னா பாரு, குஞ்சு கருவாடு கொண்டு வந்துக்கிறோம், கொலிக்கிற கருவாடு.
சுறுசுறுப்பா நாடி நரம்பெல்லாம் சுறுசுறுப்பா இருக்கிறதுக்காக. கொழுக்கட்டை கருவாடு.
நெத்திலி கருவாடு, ஐரமீன் கருவாடு, ஆனா என் குஞ்சு கருவாடு,
நெத்திலி கருவாடு, கறி கருவாடு,
குஞ்சா
குஞ்சு கருவாடு என்கிட்ட.
குஞ்சு கருவாடு அத்தனையும் கொண்டு வந்திருக்கிறோம்.
சரி கொஞ்சம் பிடிச்சிக்க தோலை
பாருங்க, அருமையா அப்படியே குஞ்சு கருவாடு வறுத்துக்குங்க.
ஆ
சரி.
அப்படியே கொல்லிக்கட்டு கருவாடு குழம்பு வச்சுக்கோங்க.
ஆ
ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு விதமா சாப்பிட்டீங்கன்னா
பாட்டில் கூட ஒண்ணு வாங்கிக்காங்கண்ணா. ம்.
உடம்பு சோறு இல்லாத மணி அடிக்கலாம், மந்திரம் அருமையா ஊதலாம், நல்லா இருக்கும்.
ஆ
ஏண்டா அம்பி,
மந்திரத்தை ஊத முடியாது, ஊதத்தான் முடியும்.
ஏண்டா அம்பி,
ஓதலாம் ஓதலாம்.
ஓய்.
நாங்க ஐயர்வாள், நாங்க வந்து இது இப்ப கறி சாப்பிடுவோமா?
ம்.
நாங்க மாமச்சனை எதுவுமே வச்சுக்க மாட்டோம்,
வச்சுக்க மாட்டோம்.
ஆ.
மாமிசம் எதுவுமே சாப்பிட மாட்டோம். எங்களை பார்த்தா கருவாடு திங்கிற மாதிரி தெரியுது உங்களுக்கு. எவ்வளவு
டேய் தூக்குடா, ஏய் பையன் தூக்குடா, பையன் தூக்குடா,
ஐயோ ஐயோ ஐயோ. ஆ ஆ ஐயோ
ஓடு ஓடுடா ஓடுடா
பையன் தூக்குடா,
ஐயோ ஐயோ ஐயோ.
ஒரு மணி முடிச்சிடங்க.
பையன் தூக்குடா,
அண்ணா போறேன்டா போறேன்டா.
ஓடுடா.
ஓடுங்கடா ஓடுங்கடா.
ஏன்னா அண்ணா, ஏன்னா சில்லி கடையில போய் அசாம போய் சில்லி வாங்கிட்டு போய் திங்கிறீங்களா?
ஏய் வாங்க, ஏன் உன்னதான் கவனிக்கிறேங்க. ஏய் வாடா.
அப்ப
ஏய் அது சில்லி கடையில போய் சில்லி திங்கிறதுக்கு போறதில்றா.
ஓ. ஆ.
நாங்கெல்லாம் சில்லி கடையில கந்து வெட்டி கந்து விட்டுருக்குறோம்.
அண்ணா அண்ணா
அதை வசூல் பண்றதுக்கு அப்பப்ப சாயந்தரம் போவோம்.
போவான் அந்த அந்த கொழுப்பு மட்டும் வாங்கிட்டு வருவான்.
நீங்க வாங்கலாம் கூட சரி, ஒரு தாட்டி மூந்து மட்டும் பாருங்க, மூந்து மட்டும் பாருங்க.
ஏங்க வாங்க, ஏன் அவனை தான் முன்ன கவனிக்கணும். ஏங்க வா,
பாபா
அண்ணா வாங்கலனாலும் சரி, கருவாடை மோந்து மட்டும் பாருண்ணா.
ஏன் வாங்க, சரிங்க வாங்க வாங்க வா.
ஒரு தடவை மண்ணி போட்டுற மாதிரி காலில் ரத்தம் வந்துடும், ஜாக்கிரதை.
ஐயோ எப்பல ஏய்
ஏய் எங்கால
ஓடுங்கடா
ஏன்னா அண்ணா,
ஓய்
ஆனா நீ கருவாடை வாங்கலனாலும் சரி, என் பையன் மட்டும் கொடுத்துருங்க.
பையன்
கருவாடு கொடுத்துருண்ணா.
ஏன்னா அண்ணா, அண்ணா
ஓடி போயிருங்க.
ஏய்
உனக்கு வாங்குறதுக்கு வெக்கமா இருந்தா கூட சொல்லு, நீ வீட்டுல சொல்லிவிடு, அக்காட்ட போய் கருவாடு போட்டு போயிடுறேன்.
ஓடுங்கடா.
அடிக்கிறாங்களா?
இந்த பக்கமா உங்களை பார்க்க கூடாது.
ஏய் தம்பி, வீதி
டேய் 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 தம்பி,
ஏய் ஓடி போயிருங்கடா.
ஓரமா ஓரமா.
டேய் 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 மண்டையா, டேய் டேய் அந்த முகரியா, உன் பேச்ச கேட்டு வந்து வச்சுக்க.
டேய் டேய், இந்த வீடு ஆகாது. டேய் செட்டியார் வீட்டுக்கு போற வாடா.
அல்லல்லே அல்லல்லே.
செட்டியார் செட்டியார் திங்க மாட்டாங்க.
டேய்
செட்டியாரெல்லாம் கருவாடு திங்க மாட்டாங்க.
டேய், இந்த கல் வெட்டி விட்டாங்கல்ல,
ஆமா, எனி டைம் போதையில இருப்பாங்க. ஆ ஏ போய் மூடு.
அந்த ஓயமுடு, போயமுடு.
ஏ 3 மணி வரலும் தானே வேலை செய்யறாங்க, அதுக்கு மேல வீட்டுக்கே வந்துடுறாங்கடா.
ஏ அவங்க மாதிரி வேலை செய்யறதுக்கு யாராலும் முடியாது.
ஆ
எல்லாம் போய் கல் கட்டு கட்டுன்னு போறான் ஆகுமா?
ஆ
அவங்க சும்மா இந்த ஜோடி கல் எடுத்து வச்சாங்கன்னு நிற்கும்.
ஆ
அவங்க மாதிரி அவங்க அதனால எதனால தெரியுமா அந்த உடம்பு வலிக்கு எப்படி சத்து.
ஆ.
டேய் யாரா நீங்களா வளப்புற எங்க வீதியில வழியா தம்பி
ஓ அண்ணா
ஏய்
எங்க வர நீங்க?
அண்ணா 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 அண்ணா
அண்ணா இதுதானே
இவன் ஏன்டா பொழுதுக்கு வாயாம வாயாம பேசிட்டு தாயலு?
அண்ணா, நீ தான் ஓயமுடு ஓயமுடு ஓயமுடு.
ஆமாடா கிறுக்கு பிடிச்சவனா
ஏன்னா ஐயோ இதுதான் கல்லு
வாய் பூரா போற பல்லு. ஐயோ பசங்களா.
ஒட்டுற ரீதியா
கட்டு கட்டுற ஒற்று வீதியா?
ஏன்டா எகறாடா?
அண்ணே நாங்க கருவாட்டி வியாபாரிங்க, கருவாடு கொண்டு வந்திருக்கிறோம்.
ஆமா ஆமா கோடகண்ணு தம்பிங்க வா.
அப்பண்ண இருக்கிறாருல்ல, அவங்க தம்பிக்கு தான் நாங்க.
வேற கொடை வேலை செய்யற மாட்டான்.
ஆமா.
இல்லண்ணா வியாபாரத்துக்கு வந்துருக்குறோம் சொன்னீன்னு வச்சுக்குவேன், அருமையா போட்டுடலாம்.
ஆ ஆ
அதுக்கு தான்
சரி சரி. இப்போ நீ யாரு?
அப்பண்ண சாமி இருக்கிறார்ல, வடமதுரையார் வரக்கூடிய அப்பண்ணே. அப்பண்ண அவங்க தம்பிங்க ரெண்டு பேரும் நாங்க.
நாங்க ரெண்டு பேர், அவர் பேர் குப்பானு, என் பேர் சுப்பான்னு.
தம்பி யாரா இருந்தாலும் என்ன, நாங்க வந்து அப்பண்ண கிட்ட தான் கருவாடு வாங்குவோம்.
அண்ணா எங்க அண்ணன் கிட்ட இருந்தா கருவாடு.
சரி.
இப்ப நாங்க புதுசா வந்திருக்கிறோம்ல, கருவாடுனா கருவாடு அப்படியே அருமையா அப்படியே குஞ்சு கருவாடு வாங்கினீங்கன்னா அப்படியே வணக்கி சாப்பிட்டா எப்படி இருக்குங்கிற.
அதானே.
நீ வேணா நீ சொல்லு பாரு, ஒண்ணு 3 தரம் போடுறேன், 3 கிலோ.
ஓடு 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 ஓடு
அப்பா
போட்டா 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 ஏ போட்டா போட்டா.
போடா டேய், ஓடு போ.
அண்ணா வாங்க மாட்டீங்க, எங்களை பார்த்தா திருநாடு தெரியுதுன்னு துரத்துறீங்க.
ஏய் ஆடு திருடின குறவு நாட்டம் தெரியுது, போங்கடா.
ஆடி போறப்பா போடா தாயடிங்களா.
இதுக்கு வேற கேஸ் போட்டு போறாங்க.
ஆ ஆ.
ஐயோ என்னண்ணா அண்ணா, ஏன்னா என்னன்னா கொஞ்ச நாள் கேமராவில் தெரிய மாட்டேங்கிற,
என்ன ஏய் கிளம்புங்க.
கரு கருன்னு இருக்கிறாரப்பா.
அப்பண்ண கிட்ட மட்டும்தான் கருவாடு வாங்குவோம், உங்ககிட்ட வாங்க மாட்டோம். கிளம்பு கிளம்பு கிளம்பு.
குல்லாவும் கருப்பு, சொட்டரும் கருப்பு, அந்த வேட்டி மட்டும் இல்லைன்னா கொள்ளக்காரன் தான் கண்டுபிடிக்க முடியாது. ஆமா என்னடா டேய், எங்க போனாலும் அப்பனுங்கிட்ட தான் வாங்குவேன், அப்பனுங்கிட்ட தான் வாங்குவேங்கிறாங்க.
உங்களை பார்த்தா ஆடு திருடுற குறவு மாதிரி இருக்குது, உங்ககிட்ட வாங்க மாட்டேன்ட்டாங்க.
டேய் அப்பா,
டேய் கருவாடு விக்கலாலும் சரி, உங்க அடிச்சு அடிச்சு உடம்பெல்லாம் தடுப்பா எந்திரிச்சுக்கிச்சு.
ஏ எனக்கு கால் கையெல்லாம் வலிக்குது. ஆமா ஆமா, ஏ எனக்கு அடிச்சு அடிச்சு கையே வலிக்குது.
இதான் சரி, பக்கத்துல கந்தாய் கிடக்குது, கந்தாய் கடையில போய் கருவாடை பாதி விலைக்கு வித்துட்டு சாராயத்தை குடிச்சிட்டு போலாம்டா.
என்ன பண்ணலாம்? போய் கந்தாயி போடுறோம்,
போதையில வீட்டுல போய் அவங்கள.
அவங்க அழுத்துறோம். வாடா.